விஞ்ஞானம் வளர வளர ப்ரெஸ் மீடியாலாம் போயிடுச்சு. பிரிண்டிங் மீடியா சுத்தமாக அவுட்டு. கை டவுன்லோடு செல்போன்லேயே எல்லா கதையும் முடிச்சிடுறாங்க. பிரிண்டிங் மீடியா ஒரு ஐம்பது percent close. Leading paper Dinathanthi, Dinamalar. Dinamalar கூட நிறைய ரிட்டர்ன்ஸ் ஆகுது. தினமணி, தினமலர் எல்லாம், Times of India, Indian Express எல்லாம் பெரிய லெவலில் பிரிண்டிங் பண்ணுறாங்க. இதில் ரிட்டர்ன் இல்லாமல் ஓடுறது தினத்தந்தி மட்டும்தான் பிரிண்டிங் மீடியாவில். அவங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணுறாங்க. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் பக்கம் பக்கமாக விளம்பரம், மார்க்கெட்டு கமர்ஷியல் விளம்பரம், இந்த தள்ளுறான் அதை தரக்கிறாங்க, ஆடி தள்ளுபடி, ரியல் எஸ்டேட் விளம்பரம் அப்படின்னு எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இது பிரிண்டிங் மீடியாவுடைய எக்ஸ்பென்சஸ் ஒரு பக்கம். இதுக்கு நாலு மடங்கு செலவாகுது டிவி மீடியா. ஆமாம், ஏடிஎம்கே வீட்டில் ஜெயலலிதா இருக்கு சொல்ல, நமது எம்ஜிஆர் டிவியில் வந்து ஜெயா டிவியில் வந்து வைகுண்டராஜா ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணி வைகுண்டராஜன் நடத்தினான். அதே மாதிரி நியூஸ் எயிட்டின்னு ஒருத்தர் நடத்துகிறாங்க. இப்போ எல்லாம் இந்த டிவி சேனலுங்கெல்லாம் தமிழ்நாட்டில் வர சேனலை தவிர வெளிநாட்டில் வர சேனலுங்கெல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் பேர். இதில் சன் டிவி குடும்பம் கேட்க வேண்டியதே கிடையாது. எத்தனை டிஸ்ட்ரிக்ட் எத்தனை ஸ்டேட் இருக்கோ அத்தனை லாங்குவேஜ் அத்தனை சேனலு, ஐயாயிரம் பேர் வேலை செய்கிறான். அது ஒரு மாதிரி பெரிய கார்பரேட் ஆஃபீஸ் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தினத்தந்தி டிவியே மூடி விழா காண போதான். அதில் வேலை செஞ்சிருந்தவங்க எல்லாம் ஒரு முப்பத்தி ரெண்டு மாதம் முப்பத்தி ரெண்டு பேர், எட்டு பேர், பத்து பேர்னு அனுப்பிச்சிக்கிட்டே இருக்காங்களாம். மாதம் அஞ்சு கோடி ரூபாய் பட்ஜெட்டா, ரெண்டரை கோடி ரூபா விளம்பர வருமானம் வந்து ரெண்டரை கோடி ரூபாய் லாஸா. அந்த ரெண்டரை கோடி ரூபாய் லாஸு தினத்தந்தியில வர்றதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். எத்தனை மாதம் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க? நமது எம்ஜிஆரே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பிரிண்டிங்கா பத்திரிகை அடிக்க முடியலன்ட்டு, கருப்பு பணம் வச்சுக்கிறவங்களே பண்ண முடியலன்னு வந்துட்டான். இப்போ பிரிண்டிங் மீடியா லீடிங் சேனல் எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. சோசியல் மீடியா நீ மட்டும்தான் டைரக்ட் ரிலே பண்ணுவியா, நானே டைரக்ட் ரிலே பண்ணுவேன்டான்ட்டு போன வாரம் பூரா ரிப்போர்ட்டு, நான் தான் ரிப்போர்ட்டு, நீ தான் ரிப்போர்ட்ல அவன் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டா போற வாரம் பூரா என்ன நடக்குதுன்னு அப்படியே லைவ் அழகாக எடுத்து போடுறான், அடுத்தவன் அப்படியே ஃபார்வர்ட் பண்றான். அது இன்டர்நேஷ்னல் இந்தியா லெவலில் இன்டர்நேஷ்னல் லெவலில் தீயா பரவுது சோசியல் மீடியா யூடியூப்ல.
அதனால இனி வருங்காலத்துல எல்லாம் அந்த அவளுடைய செல்லுலயே எல்லா பிரச்சனையும் ஜனங்க பஸ்ல போறவன் செல்லையே நோண்டினே போறான். பஸ்ல போறவன் ட்ரெயின்ல போறவன்லாம் அசம்பிளில என்ன நடக்குதுன்னு கை செல்லையே டைரக்ட் ரிலேல பார்த்துட்டு போயின்னே இருக்கான். அட்டை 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 டாப் நியூஸ் எது, டாப் நியூஸ் எது, எது இன்னைக்கு ரொம்ப இதுவா ட்ரெண்டிங் ஆகி போயின்னு செல்லையே பார்த்து முடிச்சிடறான் கதையை. பிரிண்டிங் மீடியாக்காரெல்லாம் சின்ன பத்திரிகைக்காரெல்லாம் க்ளோஸு. அதை படிக்கிற நேரத்துக்கு காசு கொடுத்து வாங்கி படிக்கிற நேரத்துக்கு மக்கள்கிட்ட வந்து நிதானம் கிடையாது. டிஜிட்டல் மீடியால யூடியூப் சேனல்ல எல்லாம் போடுறாங்க. பேசுறத படிக்கிறதுக்கு தான் அவங்க கஷ்டப்படுறாங்க, பேசுறத கேட்கறதுக்கு கஷ்டப்படல. அடி பின்னி இருக்குது டிஜிட்டல் மீடியா. இதுல வந்து டிவி மீடியாவெல்லாம் கவுண்டர் பண்ண முடியல. அந்த ரிப்போர்ட்டருங்கெல்லாம் பாவம், சம்பளம் கிடையாது. உனக்கு ஏதாவது போச்சுக்கோன்னு சொல்லி கார்டை கொடுத்துட்றாங்க, முடிச்சிடுறாங்க. ஏகப்பட்ட மீடியா ஆகி போச்சு டிவி மீடியா, ஏகப்பட்ட பிரிண்டிங் மீடியா ஆகி போச்சு, ஏகப்பட்ட வீக்லி மீடியா ஆகி போச்சு, பருவதலுங்க ஆகி போச்சு. எல்லாருடைய இதுவும் கஷ்டம்தான். அரசாங்கம் வெயிட்டா எவன்லாம் போடுறானோ அவனை மட்டும் வாங்கி குங்கும விபூதி பிரசாதம் கொடுத்து சக்கரை பொங்கல் பிரசாதம் மாதிரி ஏதாவது கொடுத்து முடிச்சிடுறாங்க. மற்ற பத்திரிகையாளர் பூரா சாவறான். தந்தி டிவிக்கே இந்த நிலை, சாதாரண டிவிக்கு என்ன நிலை என்ன? சமீபத்தில் பார்த்தேன், ஏதோ ஒரு சேனல்ல போட்டுருந்தான் தந்தி டிவி மூடி விழா காண போகுதுன்னு. அதனால எல்லா டிவி மீடியாவும் அப்படிதான் இருக்குது. தந்தி மட்டும் இல்லை, எழுபத்தஞ்சு சதவீத மீடியா அப்படிதான் இருக்குது. டிஜிட்டல் மீடியா என்னைக்கு வந்ததோ அன்னைக்கே printing media over, T V media over. எல்லார் கதையும் கண்டார். ஒவ்வொரு ஆபீசர் ரத்த கண்ணீர் விடுது அவங்க எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை முடிக்கிறதுக்கு. விஞ்ஞானம் அந்த அளவுக்கு வந்துடுச்சு. டிஜிட்டல் மீடியா வளர்ச்சி அதிகமாயிடுச்சு. மக்கள் வந்து மக்கள் அதிகாரிகளும் தப்பு பண்றவங்க தவறு பண்ற அரசியல்வாதிகளும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். காலையில வெடிகாலம் இப்போ ஒரு ரெண்டு மணிக்கு பேப்பர் படிச்ச காலம்லாம் வேற. காலையில பத்து மணிக்கு தவறா பத்து அஞ்சுக்கே வந்துச்சு டமால் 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 டமால்னு ஓடுது. எத்தனையோ கோடி வியூவர்ஸ் பார்த்துடுறான் எல்லாரையும் அனுப்பிச்சு. அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சவால். சோசியல் மீடியா எதை பேசினாலும் நிதானமா பேசுங்க. எந்த ஸ்டெப் எடுத்து இதை பாருங்க. ஏடாவிடமா வார்த்தை விட்டார் பொன்முடி, துணை செயலாளர் கட்சியிலேருந்து பதவியை தூக்கிட்டாங்க. துரைமுருகனும் அது மாதிரி வார்த்தை விட்டு அவர் மன்னிப்பு கேட்டார். இவங்கெல்லாம் வயசாயிடுச்சு, ரிட்டையர்மெண்ட் ஆகி வீட்டுல போய் குறை வேண்டியது தானே. என்னத்துக்கு கவர்மெண்ட் கெட்ட பேர் கொண்டாந்துருந்தோம்? ரஜினி சொன்னது கரெக்டு.
தளபதி ரஜினி சொன்னது கரெக்டு. இதெல்லாம் ஓரமா போய் உட்கார வேண்டியதுதான். மேதாவி மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இன்னைக்குதான் எதை சொன்னாலும் பப்ளிக் உடனே குற்றம் கண்டுபிடிச்சிடலாம், ஆர்ப்பாட்டம் போராட்டம். நானே இனி வர காலங்கள்லாம் தளபதி பேட்ட அதிரடி நடவடிக்கை ஆட்சியிலேயே எடுக்கணும். மந்திரிங்க பேர்ல நடவடிக்கை. அம்மா பீரியட்ல காலகட்டத்தில் பேப்பர்ல மந்திரி பதவி இருக்க மாட்டார், நீக்கப்பட்டார் என்ற செய்தி வரணும். ஒன்னு ரெண்டு மந்திரிகளை போட்டு காலி பண்ணுங்க. நேரு பேர்ல இருக்கிற கெட்ட பேரெல்லாம் நீக்கணும்னா அவருக்கு அறிவாலய பதவியோடு இன்னும் அறிவாலயத்தை கவனி, கட்சி பதவி யாரையாவது கொடுங்க, சின்னவர்கிட்ட கொடுங்க, உங்க துணை முதல்வர்கிட்ட கொடுங்க. உங்க பேர்ல எப்படி கலைஞர் எப்படி உங்களை கூப்பிட்டாரோ நீங்க அவருக்கு கொடுங்க. இருக்கிற எட்டு ஒன்பது மாசத்துலயாவது அழிஞ்சு போன கட்சியை காப்பாற்றுறதுக்கு நகராட்சி துறைங்கெல்லாம் என்ன செய்யறாருன்னு முதல்ல பொறுத்து நின்று பார்ப்போம்.